நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது பார்த்தீங்கன்னா parvathipuram மேம்பாலம் அருகாமையில் தான் நிற்கிறோம். இதில் தான் இன்றைக்கி ஒரு 6.25 சென்ட் வீடு வந்து இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா 3 பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூம் ஓடி 3 பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. 3 வீடும் அமைஞ்சிருக்கு. மேலே 2 வீடும், கீழே வந்து பார்த்தீங்கன்னா 3 பெட்ரூம் உள்ள ஒரு பெரிய ஒரு வீடாக அமைஞ்சிருக்கு. தேவை உள்ளவங்க விக்னேஸ்வரா ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணிடுங்க. 87782210832. அதாவது இந்த parvathipuram பாலத்திலேருந்து சுமார் ஒரு 400 மீட்டர் தூரத்தில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. Vigneswara real estate channel subscribe பண்ணாத நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இது வந்து மெயினான பகுதியில் தான் இருக்குது. 18 அடி வழிப்பாதையும் கொடுத்துருக்குறாங்க. அப்ரூவ்டு தான், நாகர்கோவில் அப்ரூவ்டு லேண்டில் தான் இருக்குது இந்த வீடு. உங்களுக்கு தேவை உள்ளவங்க விக்னேஸ்வரா ரியல் எஸ்டேட் 87782210832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இந்த parvathipuram பாலம் பக்கத்திலிருந்து ஒரு 300-400 மீட்டர் தூரத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. தேவை உள்ளவங்க கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. நமது அலுவலகம் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் ஒழுகினசேரி ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது parvathipuram அந்த ஊரில் தான் நிற்கிறோம். அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு மெயின் ரோட்லேருந்து ஒரு 300 மீட்டர் தூரத்தில் தான் இன்றைக்கி ஒரு வீடு வந்து 6.25 சென்டில் வீடு ஒன்று விலைக்கு வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நமது விக்னேஸ்வரா ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா 3 வீடாக கொடுத்துருக்குறாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா 3 பெட்ரூமு, 3 பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. போர் வாட்டர், கார் பார்க்கிங் வசதி இருக்குது. 2 தென்னை மரம் கொடுத்துருக்குறாங்க. 16 அடி வழிப்பாதையோடி தான் இருக்குது. வாங்க நம்ம வீடை பார்க்கலாம். மேலேயும் ஒரு 2 வீடு வாடகை கொடுத்துருக்குறாங்க. இதுதான் நம்ம பார்க்குறதான வீடு. தேவைப்படுறவங்க விக்னேஸ்வரா ரியல் எஸ்டேட் 87782210832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். சுற்றிலும் பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்குது. பைக் பார்க்கிங் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் நமக்கு பைக் பார்க்கிங் விட்டலாம். கார் பார்க்கிங் விசாலமான கார் பார்க்கிங் இருக்குது. வீடு சுற்றிலும் இடம் இருக்குது பார்த்துடுங்க. ரெண்டு பக்கமும் பாதை இருக்குது இந்த வீட்டுக்கு. 6.25 சென்டில் கொடுத்துருக்குறாங்க. பேக்கில் ஒரு காமன் பாத்ரூமும் கொடுத்துருக்குறாங்க. இதில் பின்னாடி இடமும் இருக்குது. போர் வாட்டர் வசதியோடு தான் இருக்குது. தேவை உள்ளவங்க விக்னேஸ்வரா ரியல் எஸ்டேட் கான்டாக்ட் பண்ணிடுங்க. பேக்கில் வந்து ஒரு அரை சென்டில் இடம் விட்டுருக்குறாங்க காலிமனை. வீடு சுற்றிலும் இடம் இருக்குது.
நாகர்கோவில் வடசேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. 1.25 கோடி ரூபா கேட்குறாங்க. மேற்கொண்டு விலை விவரம் அனுசரித்து பேசிடலாம். 3 வீடு இருக்குது. தனித்தனி வாசல் தான் கொடுத்துருக்குறாங்க. கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. 8122475665, 87782 10832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். Vigneswara real estate. நமது அலுவலகம் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் ஒழுகினசேரி பக்கத்தில் தான் நமக்கு ஆஃபீஸ் இருக்குது. ஃபயர் சர்வீஸுக்கு அடுத்தால Vigneswara real estate ஆஃபீஸ் இருக்குது, பார்த்துருங்க. தேவை உள்ளவங்க நேரில் வாங்க, கான்டாக்ட் பண்ணி பேசிடலாம். சுற்றிலும் வீடு தான். நல்ல வழிப்பாதை வசதி கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பக்கமும் பாதை இருக்குது. 1.25 கோடி ரூபா கேட்குறாங்க. 6.25 சென்ட், நல்ல விசாலமான இடம். வீடை சுற்றிலும் இடம் இருக்குது. 2 தென்னை மரம் இருக்குது. காய் நல்ல வசதியாக நல்ல காய் காய்ப்பு உள்ள தேங்காய் தான். 2 மரத்துலேயும் நல்ல காய் கிடக்கு, பார்த்துருங்க. தேவை உள்ளவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விசாலமான கார் விட்டுடலாம். 2 கார் விட்டுடலாம், பார்த்துருங்க.